Mic on.
Addition கூட்டல் 7. 4 7 கூட்டினோம்டா 11. ஒன்று இங்கே போடணும், மீதி ஒன்று மேலே போடணும். 6ஐயும் 7ஐயும் கூட்டினோம்டா 9. அது கூட ஒன்றை சேர்த்தோம்டா 10. 0 இங்கே போடணும், மீதி ஒன்று இங்கே மேலே போடணும். 8 1ஐயும் கூட்டினோம்டா 9. 9 கூட மேலே இருக்க ஒன்றை கூட்டினோம்டா 10. 3 ஸ்தானம் தள்ளி கம்மா போடணும். 10,017. சப்ராக்ஷன் கழித்தல். 4 2 கழிச்சோம்டா 2. 7ஆல் 2 8 கழிக்க முடியாது. அடுத்த நம்பர்லேருந்து கடன் வாங்கணும். 2 17. 17 8 கழிச்சோம்டா 9. 2ல் 1 கழிச்சோம்டா 1. 5ல் 3 கழிச்சோம்டா 2. 3 ஸ்தானம் தள்ளி கம்மா போடணும். 2192. மல்டிப்ளிகேஷன் பெருக்கல். 3 2s are 6, 3 4s are 12, 2 1, 3 6 are 18. 1 add பண்ணோம்னா 19. இங்கே நம்ம டென்ஸ் டிஜிட்டில் டென்ஸ் எழுத போகிறோம். அதனால நம்ம ஒன்ஸ் டிஜிட்டில் கூட்டல் போட்டுருவோம். 7 2s are 14, 4 1. 7 4s are 28. 28 கூட மேலே இருக்கிற 1 ஆட் பண்ணோம்டா 29. 9 இங்கே போடணும், 2 இங்கே போடணும். 7 6 are 42. 42 கூட 2 ஆட் பண்ணோம்டா 44. இப்போ நம்ம கூட்டணும். 6 அப்படியே கீழே இறக்குவோம். 4 2ஐயும் 4ஐயும் கூட்டினோம்டா 6. 9 9 கூட்டினோம்டா 18. 8 இங்கே, இங்கே 1. 1ஐயும் 4ஐயும் கூட்டினோம்டா 5. 5 கூட அந்த 1 கூட்டினோம்டா 6. 4 கீழே எந்த நம்பரும் இல்லை, 4 அப்படியே இறக்குறோம். 3 ஸ்தானம் தள்ளி கம்மா போடணும். 46,866. டிவிஷன் ஆறாம் வாய்ப்பாடில் பெருக்க போகிறோம். 8ல் எத்தனை 6 இருக்கு? 1. ஓர் ஆறா 6. 8ல் 6 கழிச்சோம்டா 2. அந்த 5 இறக்குறோம். 25இல் எத்தனை 6 இருக்கு?